ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடம் சிறிது நேரம் பேச வேண்டும். எனக்காக சில நிமிடங்களை ஒதுக்கு தங்கமே. நான் இப்போது சொல்லும் காரியத்தை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள் என் பிள்ளையே. முழுமையாக கேள். நேரமில்லை, பாதியில்தான் நான் கேட்பேன், பாதி வரைதான் கேட்பேன் என்று இருந்தால் இதை நீ கேட்க வேண்டாம். முழுமையாக நீ கேட்டால்தான் நான் சொல்ல போகும் காரியமும் முழுமையடையும் பிள்ளையே. இல்லை என்றால் நடந்ததையும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற காரணம் வரை சென்றுவிடும் பிள்ளையே. உன் தாய் அர்த்தமில்லாத வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன் என்பது உனக்கு தெரியும். காரணமாகத்தான் உன்னை நான் தேடி வருவேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளைக்கு நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதை தெளிவாக நான் தெளிவுபடுத்துவேன். என் பிள்ளையே, இப்போதைய காலம் எப்படிப்பட்டது தெரியுமா? இருப்பவர்களைத்தான் மதிப்பார்கள். அப்போதெல்லாம் காசு பணங்கள் கையில் இல்லை என்றாலும் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். கௌரவம் என்பதை உயிராக கொண்டு அந்த கௌரவத்திற்காக மரியாதைகள் கொடுப்பார்கள். காசு பணத்தை வைத்து மரியாதை கொடுப்பது அப்போதைய சூழ்நிலை இல்லை பிள்ளையே. ஆனால் இப்போதைய சூழ்நிலை எப்படி தெரியுமா? வசதி வாய்ப்புகள் இருந்தால் மட்டுமே இங்கே மரியாதை கிடைக்கிறது இப்போதெல்லாம். வசதி வாய்ப்புகள் இல்லை என்றால் சற்று தூரமாக தள்ளி வைத்துதான் பார்க்கிறார்கள் பிள்ளையே. வசதிகள் எப்படி வந்தது என்பது யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. அது எந்த வழியில் வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், எப்படிப்பட்ட வழியில் வேண்டுமானாலும் போய்க்கொள்ளலாம். ஆனால் அவர்களிடத்தில் வசதியும் வாய்ப்பும் இருக்க வேண்டும். அப்போதுதான் மதிப்புகள் இங்கே. கஷ்டப்பட்டு தனக்காக தன்னை சுற்றி ஒரு கோடு போட்டு என் வாழ்க்கையை நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று இருப்பவர்கள் எப்போதும் கஷ்டப்படுவார்கள் தானே. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம் என்று இருப்பவர்களிடம் எப்போதும் வசதி வாய்ப்புகள் இருக்கத்தானே செய்யும். இந்த சூழ்நிலையில் யாரும் எதையும் பார்ப்பதில்லை. வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா உனக்கு மரியாதை கொடுக்கிறேன், வசதி வாய்ப்புகள் உனக்கு இல்லையா நான் கொடுக்கும் மரியாதையை பெற்றுக்கொண்டு சிவனே என்று அங்கே இரு என்று சொல்லிவிடுகிறார்கள் பிள்ளையே. ஆனால் கொஞ்சம் மரியாதை இல்லாத இடத்தில் என் பிள்ளைக்கு நிற்க மனம் அனுமதிப்பதில்லை.
மதியாத வீட்டை மிதியாதே என்று கூறுவது போல என் பிள்ளைக்கு அங்கே நிற்பது கூனி குறுகி நிற்பது போல இருக்கும் சூழ்நிலையில் அந்த இடத்தை விட்டு வந்து விடுகிறாய். அதுவும் முக்கியமான ஒன்று. சொத்து சுகங்களோடு வாழ்ந்து மானம் மரியாதையோடு வாழ்ந்து இன்று அத்தனையும் இழந்து கையில் எந்த வசதியும் இல்லை என்று இருக்கும்போது சிலர் அவமானப்படுத்துகிறார்களே, அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் என் பிள்ளைகள் கதறுவதை என் கண்களால் பார்க்க முடியவில்லை. அன்று அப்படி வாழ்ந்தேனே, இவர்கள் எல்லாம் என்னை தேடி வந்து எனக்காக காத்திருப்பார்களே, இன்று நான் அனைத்தையும் இழந்து நிற்கிறேனே, அவர்களுக்காக என்னை காக்க வைக்கிறார்களே என்ற வேதனை உனக்குள் தாங்க முடியாத அளவு இருக்கிறது தங்கமே. இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இங்கே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. மனிதனை மனிதன் யாரும் இங்கே மதிப்பதில்லை. வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா? பணம் காசு உன்னிடத்தில் இருக்கிறதா? மதிப்புகள் கொட்டி கொடுக்கும் காலம் இது பிள்ளையே. அப்படிப்பட்ட காலம் மாறிவிட்டது என் பிள்ளையே. ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை எங்கேயும் பார்க்க முடியவில்லை. உடன் பிறந்தவர்களிடத்திலும் பார்ப்பதில்லை. இப்போது பெற்ற தாய் தகப்பனிடையேயும் பிள்ளைகளுக்கிடையேயும் கூட பார்க்க முடியவில்லை பிள்ளையே. ஒவ்வொரு இடத்தில் நடப்பதை பார்க்கும்போது என் உள்ளம் நடுங்குகிறது என் தங்கமே, இந்த உலகத்தை நினைத்து. செல்வமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வழிகளும் அப்படித்தான். ஒரு காலத்தில் உன்னை சார்ந்து வாழ்ந்த அத்தனை பேரும் இன்று உன்னை ஒதுக்கிவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அன்று உன்னிடத்தில் இருக்கும் போது அதை அனுபவிக்க அத்தனை பேர் உன்னை சூழ்ந்திருந்தார்கள். இன்று உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று தெரிந்த பிறகு அத்தனை பேரும் உன்னை விட்டு விலகி நிற்கும் இந்த நிலையில் நிற்கும் என் செல்வ பிள்ளையே, உன்னை நான் மேலோங்க வைப்பேன் என்று சொல்ல வந்தேன். இன்று ஒரு காரியத்தை சொல்ல வந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? உன்னுடைய துணையின் வழியில் இருக்கும் உறவு கோவில் கோவிலாக சென்று நல்லதை செய்ய போகிறது என்று நினைக்கிறாயா? கெட்டதை செய்யத்தான், கெடுதலை நினைக்கத்தான் தெய்வத்தை தேடி தேடி சென்று எந்தெந்த தெய்வம் கண்ணில் படுகிறதோ அந்தந்த தெய்வத்திடமெல்லாம் உன் பெயரை சொல்லி எனக்கு தீங்கு நினைத்து விட்டான், இவனின் அழிவு என் கண்களுக்கு தெரிய வேண்டும் என்று கோவில் கோவிலாகச் சென்று கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவிக்க வந்தேன் இப்போது.
என் பிள்ளையே, இப்போது கூட உன்னை நிம்மதியாக வாழவிட மாட்டேன் என்று ஒரு கூட்டம் அலைகிறதல்லவா? அந்த கூட்டத்தின் தீய எண்ணத்தை அழித்து உன்னை நான் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு, தைரியத்தோடு இரு, வலிமையோடு இரு, சோர்ந்து போகாதே. என்றும் உனக்காக நான் இருப்பேன். தங்கமே, உனக்காக உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து தீய மனிதர்களிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.